என்னோட சிறு ஒரு அனுபவம். அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஒரு சின்ன டவுட், அதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லுங்கள். போன வாரத்தில் என் ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியில்லை, அதுக்கப்புறம் பசங்களுக்கு உடம்பு சரியில்லை. இப்போ சரியாயிட்டாங்க. அப்போ நான் ஃபஸ்ட் இடத்துலையும் வச்சு கொடுத்தது நிலவேம்பு கஷாயம், அதுக்கப்புறம் வந்து விஷ்ணு கரந்தையோட கஷாயம். விஷ்ணு கரந்தை வந்து சமூலமாக எடுத்து தான் யூஸ் பண்ணுவேன். சமூலம் அப்படிங்கிறது வேர்லேருந்து பூ எல்லாமே சேர்த்து அப்படியே பறித்து போடுறதா சமூலம். அது நான் கொடுக்கும்போது அவங்களுக்கு டக்குன்னு குடிச்சிட்டாங்க. அதில் வந்து கசப்பு தன்மை எதுவுமே இல்லை, அந்த செடியோட ஃப்ளேவர் இருக்க மாதிரி மட்டும்தான் இருந்துச்சு. அதனால் குடிச்சிட்டாங்க. அது வந்து தீராத காய்ச்சலுக்கும் கொடுக்கலாம். விஷ்ணு கரந்தையும் அப்புறம் இது நிலவேம்பும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இந்த நிலவேம்பு கஷாயம் கொடுக்கும்போது பயங்கர கசப்பு, குடிக்கவே மாட்டேன்ட்டாங்க. என் வீட்டுக்காரர் கூட குடிச்சிட்டு அந்த கசப்பு வந்து 2 மணி நேரமாக நாக்கை விட்டு போகவே இல்லை, அவ்வளோ கசப்பு அப்படின்னு சொன்னாங்க. குழந்தைகளுக்கு கொடுக்கங்குள்ளேயும் நான் படாத பாடுபட்டு தான் கொடுத்தேன். ஆனால் நிலவேம்பு கஷாயம் குடிக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் குழந்தைகளுக்கு அது எப்படி கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு தெரியல. அவங்க குடித்த உடனே நான் வந்து கொஞ்சம் பால் பவுட்ரு கொடுத்துட்டேன் சாப்பிட சொல்லி. அப்படி இருந்தும் அந்த கசப்பு போகவே இல்லை. குடிச்சு கொஞ்ச நேரத்தில் என் பசங்க 2 பேத்துக்குமே வாமிட் வந்துருச்சு. ஏன்னா வாமிட் வர்றது நல்லது தான், ஏன்னா சளியெல்லாம் இருந்துச்சு, கோழையெல்லாம் இருந்துச்சுன்னா அது வாமிட்டில் வந்துடும். பட் குழந்தைகளுக்கு இந்த நிலவேம்பு கஷாயம் எப்படி கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு தெரியல. ஏன்னா அனுபவசாலிகள்லாம் நிறைய பேர் இருக்கீங்க. நீங்கள் உங்கள் குழந்தைக்கு எப்படி கொடுப்பீங்க?